கும்பகோணம் அருகே பாபநாசம் பகுதிகளில் தொடர் கனமழையால் 500 ஏக்கரில் பயிரிடப்பட்டுள்ள வாழை மரங்கள் முழுவதும் அழுகிய நிலையில் சாய்ந்து சேதமடைந்துள்ளது. விவசாயிகள் வேதனை. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பார்வையிட்டு நிவாரணம் வழங்க விவசாயிகள் கோரிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே பாபநாசத்தில் உள்ள நாயக்கர்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 500 ஏக்கரில் விவசாயிகள் வாழை சாகுபடி செய்துள்ளனர். இந்நிலையில் சமீபத்தில் பெய்த தொடர் கனமழையினால் நாயக்கர்பேட்டை பகுதிகளில் பயிரிடப்பட்டுள்ள வாழை மரங்கள் முழுவதும் சாய்ந்து அழுகிய நிலையில் சேதமடைந்துள்ளதாகவும் தங்கள் வாழ்வாதாரத்தை மீட்டுத் தரக்கோரியும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் இதுவரை பார்வையிட வரவில்லை என வாழை சாகுபடி விவசாயிகள் மிகவும் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட இடத்தினை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட வாழை சாகுபடி விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா நாயக்கர்பேட்டையில் என்ன இங்கே சிறு விவசாயிங்க பெரு விவசாயிங்க ரெண்டு பேரும் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 500 ஏக்கருக்கு மேலே எங்கள் வாழை நஷ்டமாயிடுச்சுங்க. என்ன இந்த 3 நாள் பேஞ்ச மழையில் எந்த அதிகாரியும் வந்து வேளாண்மை துறையிலேருந்து யாரும் வந்து எட்டி கூட பார்க்கல இங்கே இன்னும். என்ன இதனால் எங்களை பல லட்சம் முதல் போட்டிருக்கோம் நாங்கள். பல லட்சம் முதல் போட்டு வாழைத்தாரெலாம் முறிஞ்சு வீணாக போய் கிடக்குது. என்ன வாழைத்தாறு பூநார் கூட போகாது, அந்த அளவுக்கு நஷ்டமாயிடுச்சு எங்களுக்கு. இலை தொழிலும் ரொம்ப பாதிக்கப்பட்டு போயிடுச்சு. என்ன அரசு நிவாரணம் பார்த்து அரசாங்கம் தான் இதை மேம்படுத்த எடுத்து செய்யணும் எங்களுக்கு.